புதுச்சேரியில் நேற்று நடந்த ஒரு துயரம் நாட்டையே உலுக்கிருக்குது. ஆக்சுவலாக அந்த கொடுமையான துயரத்தை என்ன வார்த்தைகளால் சொன்னாலும் அது வெறும் சம்பிரதாயமான வார்த்தைகளாக தான் இருக்குமே தவிர ரியலான மீனிங்கை அது கன்வே பண்ணவே பண்ணாது. ஏன்னா யாருக்குமே நடக்கவே கூடாத ஒரு கொடுமையான துயரம் அது. ஆக்சுவலாக புதுச்சேரியில் சனிக்கிழமை மத்தியானம், அதாவது மார்ச் ரெண்டாம் தேதி மத்தியானமா ஒரு சிறுமி காணாமல் போகிறாங்க. அந்த சிறுமியை சாயங்காலம் வரைக்கும் தேடி பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த சிறுமியோட பெற்றோர்கள் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அன்னையிலிருந்து கிட்டத்தட்ட மூணு நாள் போலீஸு அந்த சிறுமியை தேடுது, ஆனால் கிடைக்கல. கடைசியா மார்ச் அஞ்சாம் தேதி, அதாவது நேற்று நேற்று மத்தியானம் அதே புதுச்சேரியில் இருக்கிற அம்பேத்கர் நகருங்கிற ஒரு ஏரியாவில் இருக்கிற ஒரு சாக்கடைக்குள்ள இருந்து அந்த சிறுமி சடலமா கண்டெடுக்கப்படுறாங்க. கை கால்கள்லாம் சிதைக்கப்பட்டு முகமெல்லாம் சிதைக்கப்பட்டு ரொம்ப கொடூரமான முறையில் கொல்லப்பட்டு அந்த சிறுமி ஒரு சாக்கு பைக்குள்ள அடைச்சு அந்த சாக்கடையில தூக்கி வீசப்பட்டிருக்கிறாங்க. அப்புறமா அவங்க கண்டெடுக்கப்படுறாங்க. இந்த கொடூரமான கொலை சம்பந்தமா போலீஸ் ரெண்டு பேர்த்த அரெஸ்ட் பண்ணிருக்குது. ஒருத்தன் பேரு விவேகானந்தன், அவனுக்கு வயசு ஐம்பத்தி நாலு. இன்னொருத்தன் பேரு கருணாசு, அவனுக்கு வயசு பத்தொன்பது. இதுல ஒரு கொடுமையான சோகம் என்னன்னா, மூணு நாளா போலீஸ் அந்த சிறுமியை தேடிக்கிட்டு இருக்கும் போது இந்த பத்தொன்பது வயசு கருணாஸ் இருக்கிறான் பாத்தீங்களா, அவனும் போலீஸ் கூடவே சேர்ந்து தேடி இருக்கிறான். அப்புறம் ஒரு கட்டத்துல போலீஸ்க்கு இவன் மேல சந்தேகம் வந்துருச்சு, இவனை அரெஸ்ட் பண்ண போறாங்கன்னு ஒரு மாதிரி இவனுக்கு புரிய ஆரம்பிச்ச உடனே பிளேடை எடுத்து கையெல்லாம் அறுத்துருக்கிறான். போலீஸ் இவனை அரெஸ்ட் பண்ணும்போது அந்த பிளேடை எடுத்து கையை அறுத்தான் பாத்தீங்களா, அந்த வலியே தெரியாத அளவுக்கு ஒரு மாதிரி மயக்க நிலையில தான் இருந்திருக்கிறான். அதாவது கஞ்சா போதையில இருந்திருக்கிறான். அப்புறம் போதை தெளிஞ்சு அந்த கஞ்சா குடிக்கு என்ன வாக்குமூலம் கொடுத்துருக்கிறான்னா, அந்த சிறுமியை செக்ஸுவல் அசால்ட் பண்றதுக்காக முயற்சி பண்ணோம், அதுக்காக ஒரு மொட்டை மாடிக்கு கூப்பிட்டு போனோம். அங்க செக்ஸுவல் அசால்ட் பண்ண ட்ரை பண்ணும்போது அந்த சிறுமி வந்து சத்தம் போட்டு பிரச்சனை பண்ணாங்க. அதுக்காக கோவப்பட்டு அந்த சிறுமியை அங்கேயே அடிச்சோம். அடிச்சதுல அந்த சிறுமி அந்த ஸ்பாட்லயே இறந்துட்டாங்க. அப்புறமேல என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல. ஸோ கை காலையெல்லாம் டேமேஜ் பண்ணி ஒரு சாக்கு மூட்டையில கட்டி சாக்கடையில வீசிட்டு எஸ்கேப் ஆயிட்டோம். அப்போ இந்த விவேகானந்தங்கிற இந்த ஐம்பத்தி நாலு வயசு ஆளு என் கூட இருந்தாப்ல அப்படிங்கிற மாதிரி அவன் வாக்குமூலம் கொடுத்துருக்கிறதா போலீஸ் தரப்புல இருந்து சொல்றாங்க. இந்த சிறுமி படுகொலையில இவங்க ரெண்டு பேர் மட்டும் குற்றவாளிகள் கிடையாது, இன்னும் அஞ்சாறு பேர் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு எல்லாம் சோசியல் மீடியாவில் நியூஸ் பரவுது. அது இவன் தான் இது அவன் தான் கண்ட மேடிக்கு கண்ட போட்டோக்களை எல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா போலீஸ் தரப்புல அப்படி எதுவும் இன்னும் அபிஷியலா சொல்லப்படல. இவங்க ரெண்டு பேர் தான் குற்றவாளிகள், வேற யாரும் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த சிறுமிக்கு எக்ஸாக்டா என்ன நடந்ததுன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஏன்னா இன்னைக்கு மத்தியானம் தான் போஸ்ட்மார்ட்டம் நடந்திருக்குது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே இன்னும் வரல. அது வரும்போது தான் எக்ஸாக்டா அந்த சிறுமிக்கு என்ன நடந்ததுன்னு நமக்கெல்லாம் தெரிய வரும். செக்ஸுவல் அசால்ட் மட்டும் நடந்திருக்குதா, இல்ல செக்ஸுவல் அசால்ட்டோட இன்னும் வேற ஏதாவது நடந்திருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்தாதான் தெரியும். ஆனா புதுச்சேரியில நேற்று மத்தியானத்திலிருந்து மக்கள் போராட்டம் பெரிய அளவுக்கு நடந்துகிட்டு இருக்குது. அந்த குற்றவாளிகளை எல்லாம் எங்ககிட்ட கொடுத்துருங்க, எதுக்கு கோர்ட்டு போலீஸ் ஜட்ஜ்மெண்ட்னு வள வளன்னு இழுத்துக்கிட்டு கிடக்குறீங்க, அவனுங்களை எங்ககிட்ட கொடுத்துருங்க, நாங்க காதும் காதும் வச்ச மாதிரி சோழியை முடிச்சிடறோம், எதுக்கு டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அந்த குற்றவாளிகளை எங்ககிட்ட கொடுக்கலன்னா அந்த சிறுமியோட பாடியவே நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்னெல்லாம் மக்கள் முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு மாதிரி போலீஸு மக்களையும் அந்த சிறுமியோட பெற்றோர்களையும் சமாதானப்படுத்தி பாடியை இன்னைக்கு அவங்க கிட்ட கொடுத்துட்டாங்க. புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி பாதிக்கப்பட்ட அந்த சிறுமியோட குடும்பத்துக்கு முதல் கட்ட நிவாரணமா இருபது லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்கிறாரு. ஆக்சுவலா இந்த குற்றவாளிகள் ரெண்டு பேர் இருக்கிறானுங்க பாத்தீங்களா, விவேகானந்தன் கருணாசன், இவனுங்களோட சோழிய போலீஸை கூடிய சீக்கிரம் முடிச்சு விட்டுரும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்களுக்கு பெரிய பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டோ எக்கனாமிக் பேக்ரவுண்டோ எல்லாம் இருக்கிற மாதிரி ஒன்றும் தெரியல. அது மட்டும் இல்லாம இவங்கெல்லாம் கஞ்சா குடிக்கைகள் வேற, பொறுக்கி பையன் எதுக்கு பூமிக்கு பாரமான்னு போட்டு தள்ளுறான்னு போட்டு தள்ளி நல்ல பேர் வாங்கினாலும் வாங்கிடுவாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதையெல்லாம் தாண்டி நம்ம ஊர்ல ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் வல்லுறவு குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான பாலியல் வல்லுறவு குற்றங்கள்லாம் நடக்கும் போதும் அதுல ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்னு, பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தோட வலிங்கிறது. பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தோட வலியை நம்மளால எல்லாம் ஃபீல் பண்ண முடியாது. சும்மா நாம சொல்லலாம் அந்த குடும்பத்தோட வலியை நானும் ஃபீல் பண்றேன் அப்படின்னு சம்பிரதாயத்துக்கு வார்த்தைகளால சொல்லலாமே தவிர அந்த வலியெல்லாம் நம்மளால உணரவே முடியாது. அந்த வலி என்னன்னு அவங்களுக்கு தான் தெரியும். அதை ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. அதுக்கு ஆறுதல்லாம் சொல்லவே முடியாது. இழப்பு இழப்பு தான், கொடுமை கொடுமை தான். அதுலயும் இறந்து போன இந்த சிறுமியோட பெற்றோர்களுக்கு ரெண்டுமே பெண் குழந்தைகள் தான். நேற்று வரைக்கும் தங்களோட சிரிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு அடிச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு ஒளிஞ்சுக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்த தங்களோட பெண் பிள்ளை இன்னைக்கு திடீர்னு இல்லை, ஓவர் நைட்ல அது இல்லாம போயிருச்சுங்கிறத எந்த பெற்றோரால தாங்கிக்க முடியும்? அவங்களால தாங்கிக்க முடியறதுக்கு? அதுவும் சம்பந்தமே இல்லாத எவனோ ரெண்டு பேரும் தன்னோட குழந்தைய செதச்சிட்டாங்கிறதையெல்லாம் எந்த தாயாலையும் எந்த தகப்பனாலையும் தாங்கிக்க முடியாத. இது ஒரு பக்கம். இதை தாண்டி இதுல இன்னொரு விஷயம் இருக்குது. ஒவ்வொரு தடவையும் நம்ம ஊர்ல இந்த மாதிரி கொடூரமான துயரங்கள் நடக்கும் போதெல்லாம் நம்ம ஆளுங்க ஒரு பாட்டை திரும்ப திரும்ப பாடுவாங்க. அது என்னன்னா, இந்த மாதிரியான குற்றங்களுக்கெல்லாம் கொடூரமான தண்டனையா கொடுக்கணும், அப்பதான் நம்ம ஆளுங்க அடங்குவானுங்க. அரபு நாடுகள்ல கொடுக்குற மாதிரி நடு ரோட்ல நிக்க வச்சு தலையை வெட்டணும், சைனாவில் பண்ற மாதிரி நெத்தி பொட்டிலேயே துப்பாக்கியை வச்சு சுடணும், அப்பதான் நம்ம ஆளுங்க அடங்குவானுங்க அப்படின்னு நம்ம ஆளுங்க ரொம்ப நல்லவனுங்க மாதிரியே பேசுவானுங்க. ஆனா உண்மையில நாமெல்லாம் அவ்வளவு நல்லவனுங்களா? கவர்மெண்ட் ஒரு கொடூரமான தண்டனை முறையை கொண்டு வந்தா உடனே அதை ரத்தன கம்பளம் விரிச்சு வரவேற்றுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்போமா? அந்த அளவுக்கு நாம நல்லவனுங்களா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த சிறுமி படுகொலையவே எடுத்துக்கிட்டீங்கன்னா குற்றவாளிகள்லாம் யாரோங்கிறதுனால தான் நம்ம ஆளுங்க ரொம்ப கொடூரமான தண்டனைகள்லாம் கேட்குறாங்க. இதே அந்த குற்றவாளிகள் நமக்கு தெரிஞ்ச யாராவதா இருந்து இல்லை நம்ம குடும்பத்திலேயே யாராவதா இருந்தா நாம என்ன செய்வோம்? கொடூரமான தண்டனை தான் கேட்போமா? கிடையாது. குற்றவாளியை காப்பாற்றுறதுக்கு உண்டான அத்தனை வேலைகளையும் செய்வோம், சட்டத்தில் இருக்கிற அத்தனை ஓட்டைகளையும் தேடி திரிவோம், இந்த கொலையை நியாயப்படுத்துறதுக்கு உண்டான அத்தனை வேலைகளையும் செய்வோம். இப்போ ஜாதிய ஆணவ படுகொலைன்னு ஒன்று நடக்குது, அதுவும் கொலை தானே. கொல்லப்பட்டவனுக்கும் வலிச்சிருக்கும்ல, கொல்லப்பட்டவனோட குடும்பத்துக்கு அது ஈடு செய்ய முடியாத இழப்பு தானே, வலி தானே, வேதனை தானே. அதை எத்தனை பேர் அநியாயம் அக்கிரமம்னு பேசுறோம். ஒரு ஆணவ படுகொலை நடக்கும்போது அதுக்கு கடுமையான சட்டங்கள் இயற்றப்படணும், அதுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்படணும், அப்பதான் அந்த ஜாதிய ஆணவ படுகொலைகளை தடுக்க முடியும் அப்படின்னு நம்மள எத்தனை பேர் பேசுறோம். ஜாதின்னு வந்துட்டா கொலைய நியாயமாயிருது. இப்ப கஞ்சாவால தான் இந்த சிறுமி கொல்லப்பட்டிருக்கிறாங்க அதனால கஞ்சாவை ஒழிச்சு கட்டணும், அதை கம்ப்ளீட்டா தடை பண்ணணும் அப்படின்னு நம்ம இந்த முக்கு முக்குறோம்ல. இதே ஜாதி போதையால தானே அந்த ஆணவ கொலைகள்லாம் நடக்குது, ஸோ ஜாதியை தடை பண்ணணும் அப்படின்னு எவனாவது பேசுவானா? அது ஜாதியின் பேரால, மதத்தின் பேரால, இனத்தின் பேரால, கடவுளின் பேரால, மொழியின் பேரால, கஞ்சா போதையின் பேரால, எதன் பேரால பண்ணினாலும் கொலை கொலை தான், மன்னிக்க முடியாத குற்றம் தான். ஆனா அதே கொலையை ஜாதியின் பேராலையும் மதத்தின் பேரால பண்ணுனா மட்டும் அதுல ஒரு புனிதம் வந்து ஒட்டிக்குதே, அது எப்படி? அதுவும் இந்த ஆணவ கொலை பண்ற அகராதி பிடிச்சவங்களை எல்லாம் இனக்காவலர்கள், சாதியை காக்க வந்த சாமிங்கிற ரேஞ்சில் மியூசிக்கை போட்டு ஸ்டேட்டஸை வச்சு சலம்புறதுக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் நம்ம ஊர்ல இருக்குதே. இவனுங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி குற்றங்களுக்கெல்லாம் கொடூரமான தண்டனை கொண்டு வரணும்னு நம்ம ஆளுகள் பேசுறதையெல்லாம் பார்க்கும்போது சத்தியமா எனக்கு சூளை தான் சிரிப்பு வருது. இது எல்லாத்துக்கும் மேல இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லணும். ஆனா அதை இங்க சொல்லலாமா வேண்டாமான்னு ஒரே குழப்பமா இருக்குது. ஏன்னா நீ எதுக்கெடுத்தாலும் பிஜேபி தான் குறை சொல்லுவியா, பிஜேபியை வம்பு கிழக்கலன்னா உனக்கு தூக்கமே வராதா அப்படின்னு உங்கள நிறைய பேர் நினைக்க கூடும். இருந்தாலும் சொல்றேன், இந்த புதுச்சேரி சிறுமி படுகொலை சம்பந்தமா நியூஸ் போடுற நியூஸ் சேனல்கள் ஆகட்டும், இதை ஒரு கண்டென்ட்டா எடுத்து பேசுற சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்கள் ஆகட்டும், யாரா இருக்கட்டும், மறந்து கூட புதுச்சேரியில பிஜேபி கவர்மெண்ட் தான் ஆட்சியில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லவே இல்லை. அத்தனை பேரும் சொல்லி வச்ச மாதிரியே கஞ்சாவை ஒழிக்கணுங்கிறானுங்க, கடுமையான சட்டங்களை கொண்டு வரணுங்கிறானுங்க, அநியாயம்ங்கிறானுங்க, அக்கிரமங்கிறானுங்களே தவிர ஒருத்தன் கூட தப்பி தவறி கூட வாய் தவறி கூட புதுச்சேரியில பிஜேபி தான் ஆளுது, இந்த சிறுமி படுகொலைக்கு பிஜேபி பொறுப்பேற்கணும் அப்படின்னு மறந்து கூட சொல்ல மாட்டேங்கிறான். இதே தமிழ்நாட்டில் நடந்திருந்தா இவனுங்கெல்லாம் இப்படிதான் பேசியிருப்பானுங்களா? தமிழ்நாட்டை ரெண்டா பொளந்திருக்க மாட்டானுங்க. ஏப்பா பிஜேபினா மட்டும் உங்களுக்கு ஒரு புனிதம் வந்து ஒட்டிக்குதே, கடவுளின் பேரால கதை சொல்றதுனால அவங்கள குறை சொல்றதுக்கு பயப்படுறீங்களா, அவங்கள விமர்சனம் பண்றதுக்கு பயப்படுறீங்களா? அப்படிலாம் ஒன்றும் பயப்படாதீங்க, தாராளமா விமர்சனம் பண்ணுங்க. ஒன்றும் கடவுள் கண்ணையெல்லாம் குத்திர மாட்டாரு, அவ்வளோதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.